இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்க்க வந்து நார்மல் கல் மாதிரியே இருக்கும் ஆனால் இப்படி இருக்க கல்லை தான் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி இங்கே பாருங்கள் இவங்க இந்த அளவுக்கு வந்து மாற்றி இப்படி வந்து வச்சுருக்காங்க ஸோ இதில் தான் பனியார கல் தோசைக்கல் எல்லாமே வந்து இதில் தான் இவங்க செய்கிறாங்க இப்படி இருக்க கல்லுக்கு இப்படி வந்து உருவம் கொடுக்குறாங்க பனியார கல் மாதிரி தான் செய்யணும் ஓ இதுதான் பனியார கல் பனியார கல் அந்த மாதிரி கல் கடைசியாக இருக்கணும் இந்த கல் வந்து இந்த கல் சட்டி இந்த கல் சட்டி இந்த கல் தான் வந்து இது

நாங்களே சீசிங் பண்ணி கொடுத்துறோம் நீங்களே சீசனும் பண்ணி நாங்களே சீசிங் பண்ணி கொடுத்துறோம் அடுப்பு எரிஞ்சுகிட்டே இருந்தாலும் சரி எரியலனாலும் சரி ஒரே மாதிரியா பண்ணியா இருக்கு கயிறு ஊத்தி வச்சு பார்த்தா மூணு நாள் கழிச்சு அதே மாதிரி தான் இருக்கு கயிறு புளிக்கல ஆஹா கயிறு புளிக்கவே இல்லையா அடக்கி கொடுக்கற ரேட்டு மக்களுக்கு அப்படியே குடுக்குறீங்க பக்கத்துல இருக்கறவங்க வந்து அம்மா எங்கம்மா வாங்குன இந்த கல்லு எங்கம்மா வாங்குன அப்படின்னு கேட்கணும் இப்போ ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு கூட நீ எண்ணெய்தோட பணியார ஊத்துனீங்கன்னா வரும் இந் நாங்கெல்லாம் ஒரு கழிச்செட்டி வச்சிருக்கிறேன் ஐம்பது வருஷம் ஆகுது அதுல தான் குழம்பு வச்சிட்டு இருக்கிறேன் ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு எங்கள் பாட்டி கழிச்செட்டி அது இப்ப பம்பாய் வரைக்கும் போகுது டெல்லி வரைக்குமே போகுது எல்லா இடத்துக்கும் அனுப்புறோம் அனுப்புறோம் சிங்கப்பூர் மலேசியா வரைக்கும் கூட அனுப்புறேன் அஷ்டகோட பருவங்கள் போல் புஜங்கள் முன்ன அணிந்தனும் மகிடமதி கிவி போல் வாங்க துஷ்டைகளை அதமுடுக்கு உத்தரமணி மார்பில் தாங்கி ஈரேழு லோகம் வந்து நடுநடுங்கி பாரான் மயில் ராவனை தேரேன் வணக்க மக்களே நான் உங்க எம்கே பேசுகிறேன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம் கே நாம இன்னைக்கு எங்க பார்த்தீங்கன்னா இந்த கல்சட்டி பனையார கல்லு தோசைக்கல்லு இது எல்லாமே டேரெக்டா செய்யறதுக்கே தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா என்னோட வாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது மக்களே ரொம்ப நல்லா இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா எனக்கு ஃபீவர் தொண்டெல்லாம் ஃபுல்லா கட்டிடுச்சு இதுவே வந்து பேச முடியாம தான் பேசி அப்லோட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வீடியோ அப்படியே மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல அந்த தொழில் செஞ்சுட்டு வராங்க இவங்கிட்ட பாத்தீங்கன்னா கல்சட்டி இருந்து பனையரக்கல் தோசைக்கல் அப்புறம் வந்து சாமி சிலைங்கள்லேருந்து உங்களுக்கு விளக்குலேருந்து எது வேணுனாலும் இவங்க இந்த கல்லிலே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு இது மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி நீங்களே ஒரு டிசைன் கேட்டாலுமே அது மாதிரி உங்களுக்கு செஞ்சு தருவாங்க அது மட்டும் இல்லைங்க இவங்க கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் ஸோ அந்தளவுக்கு இவங்க வந்து எல்லா இடத்துக்குமே டெலிவரி கொடுத்துட்டு வராங்க இந்த கடையோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் கூகுள் மேப் லொகேஷன் எல்லாத்தையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டு வைக்கிறேன் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா இவங்க வந்து சட்டிலேயே எத்தனை வகையான கல்செட்டிலாம் வித்துட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த கல்செட்டிலாம் எப்படி செய்றாங்கன்னு சொல்லிட்டு செய்முறை வந்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போறாங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க சரி வாங்க நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக அந்த கடைக்காரர்கிட்டே வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கங்கண்ணா வணக்கம் ராஜா நம்ம பேர் என் பேர் ராஜா ராமலிங்கம் ராமலிங்கம் நீங்க வந்து என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க நாங்க வந்து இந்த பரம்பரையா இந்த பணியாறு இந்த தோசை தோசைகள் கழிச்சிட்டு இதெல்லாம் எத்தனை வருஷமா நான் செய்யறேன் முப்பது வருஷமா ஆமா ஐயா காலத்துல இருந்து ஐயா செஞ்சுட்டு இருந்தாரு மறுபடியும் நான் செய்யறேன்

இப்ப மறுபடியும் நம்ம வந்து யூடியூப்லயும் நம்ம போடலாம் இந்த மாதிரி கல்செட்டி நல்லா தரமானதே வந்து நம்ம ஜனங்களுக்கு கொடுக்கலாம் ஒன்றரை லிட்டரு ஒரு லிட்டரு அப்புறம் வந்து பனியார கல் கல் தோசை கல் எல்லாம் தரும் அங்கண்ணு தோசைக்கல்லாம் கூட செய்யறோம் தோசைக்கல் செய்யறோம் தோசைக்கல் மெலுசா நல்லா இருக்கும் அப்படி தோசை தீயாது வந்து ஓட்டம் உழுகாது எதுவுமே அப்படியே கூட இருக்கும் எவ்வளோ நாள்னா அப்படியே தான் இருக்கும் சரிண்ணா இப்போ வந்து நம்ம கடையில் வந்து என்னென்ன பொருள் நம்ம வந்து விற்கிறோம் கடையில் வந்து நாங்கள் இருபது குழி பணியாக இருக்கல கடைக்கு அப்புறம் வந்து இந்த கடாயங்கிறது வந்து மூணு லிட்டர் ரெண்டு லிட்டரு இது கொடுக்குறோம் அப்புறம் கல் சட்டி கொடுக்குறோம் கல் சட்டி கல் சட்டி பருப்பு கடைஞ்சிக்கலாம் கீரை கடைஞ்சிக்கலாம் காய் வச்சுக்கலாம் குழம்பு கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம் கறி குழம்பு வச்சுக்கலாம் இதெல்லாம் வச்சாக்கா இதில் வந்து எப்படி இருக்கும்னா ரெண்டு மூணு நாள் இருந்தால் கூட புளிக்காது ஊசாது குழம்பு சரிண்ணா இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நார்மலாகவே இரும்பு பாத்திரம் இல்லை வந்து நான் ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கும் அப்படி இருக்கும்போது ஏன் மக்கள் அதிகமாக இதை விரும்புறாங்க இதை விரும்புகிறாங்கன்னா ஒரு சக்கரை பிரஷர் இதில் வராது இதில் சாப்பிட்டோம்னா வந்து நுர தும்பாது புளிக்காது ரெண்டு நாளைக்கு குழம்பு இருந்தா கூட அது கெடாது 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 அப்படி இருக்கும் இந்த குழம்பு வச்சோம்னா குழம்பு வச்சா நம்ம டேஸ்டாவே இருக்கும் இருக்கும் கெட்ட நீர்ல இழுத்து விட்டு நல்லதாவே வச்சிருக்கோம் இது அப்படி ஒரு கல் இது பாரம்பரியம்லாம் எல்லாம் பூரா அந்த காலத்துல தான் எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க நூறு வருஷம் நூத்தி இருபது வருஷம் இருந்துக்கிறாங்க இதுல சாப்பிட்டு இருக்கிறாங்க அந்த காலத்துல இது அதிகமா சாப்பிட்டு இதுலதான் சாப்பிட்டாங்க அப்புறம் தான் பித்தாளையா ஐயம் எல்லாம் வந்துச்சு இதுல தான் வந்து பாரம்பரியமா சாப்பிடுறது இதுல சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது உடம்புக்கு நல்லது ஆமா பருப்பு குழம்பு வச்சு தின்னு பாருங்க பருப்பு பருப்பு முருங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சா நெய் மாதிரி வாச அடிக்கும் இதுல வாச அடிக்கும் அப்படி அதனால அதனாலதான் வந்து ஜனங்க நிறைய இதை விரும்புறாங்க ஆமா இப்ப அதிகமா கண்ணே சும்மா ஒரு பத்து பேர் தான் இருக்கிற ஒரு பத்து பேர் இவ்வளவுதான் அடிக்கிறவங்கள யாரும் இங்க சேலம் மாவட்டத்தில் வச்சேன் அடிச்சிட்டு இருக்கிறேன் அதனால பாத்தீங்களா இந்த பணியாரங்கள்ல சுட்டீங்களா இது வந்து நாங்களே சீசனிங் பண்ணி கொடுத்துட்றோம் நீங்களே சீசனிங் நாங்க சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம் அவங்க கேசல் வைக்கிற மாதிரி நாங்க பண்ணி கொடுத்துருவோம் இதுல பணியாரம் சுட்டா தேயாது கண்ணே அப்புறம் வந்து அடுப்பு எரிஞ்சுகிட்டே இருந்தாலும் சரி எரியாலும் சரி ஒரே மாதிரியா பணியாரம் இருக்கும் ஒரே மாதிரியாவே இருக்கும் ஏன்னா நம்ம இரும்புல சொல்றது வந்து கொஞ்சம் எரியும் தீஞ்சு போயிடும் அப்புறம் வத வத வேண்டிருக்கும் பணியாரம் இது வந்து பஞ்சு மாறி இந்த கல்லுல சுட்டம்னா பக்கத்துல உள்ள அடிக்கும் இந்த பணியாரம் பணியாரமே வாசடிக்கும் இப்ப இந்தியாவில் சொல்றதுனா எங்க வாசமே வராது எதுவுமே வராது இந்த பனையாறு இதில் சுட்டு பாருங்க இதில் நல்லா இருக்கும் நல்லா பஞ்சு மாதிரி வரும் பஞ்சு மாதிரி இருக்கும் பனையாறு முட்டைகளாக பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த இரும்பு எடுத்து சுட்டிங்கன்னா வத வத வரலாம் தான் இருக்கும் ஆமாம் அந்த கெட்ட நீர்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா தான் இதை கொடுக்கும் இது ஓ இந்த கல் எல்லாம் உறிஞ்சிக்கும் எல்லாம் உறிஞ்சிடாது மீதி எல்லாம் ருசி மட்டும் தான் கொடுக்கும் இந்த இதில் வர டேஸ்ட் வந்து அதில் வராது அதில் இருக்காது நாங்கள்லாம் வந்து இதில் தான் பனியாரம் சொல்கிறது குழம்பு கறி குழம்பு தோசை இதை தான் சுடுவோம்

ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருங்க பண்ணி கொடுத்துருவேன் ஓகே ஓகேண்ணா அது எப்படி சீசன் நீங்க பண்றதுன்னு சொல்லிட்டு அப்புறம் காமிங்க அதுவும் நம்ம மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இதுல வந்து என்னன்னா ஒரு வாரத்துக்குனாச்சும் எண்ணெய் தொடங்கி வைக்கணும் ம் இப்போ வந்து ரீபண்ட் ஆயில் பாத்தீங்களா அது வந்து தொடங்கி வைக்கணும் விளக்கெண்ண கூட அப்புறம் தொடக்கலாம் ரீபண்ட் ஆயில் தொடங்கி வச்சோம்னா சீக்கிரமா கல்லு ஊறும் பின்னாடி எல்லாம் ஊரிக்கும் ஊரிக்கிச்சுன்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எண்ணெய் ஊறிச்சுன்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை

அடுப்புல வச்சிட்டா அது கொதிக்கும் நல்லா கொதிக்கணும் கொதிச்ச வாட்டி எடுத்து ஊத்திட்டு மறுக்க மஞ்சள் தூள் துடைய வச்சிட்டீங்கன்னா எண்ணெய் இவ்வளோ நாள் குழம்பு வச்சுக்கணும் ஃபஸ்ட் டைம் எண்ணெய் ஊத்தி எல்லாம் ஊற வச்சு அதுக்கப்புறம் கஞ்சி மருந்து கஞ்சி ஊற்றி அது மாதிரி வைக்கணும் இது அப்புறம் எத்தனை நாள் நான் இதை ப்ராசஸ் பண்ணணும் இது ஒரே நாளைக்கு கஞ்சி கொதித்தாவே போதும் எண்ணெய் மட்டும் தான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு ஊறணும் அஞ்சாறு நாளைக்கு எண்ணெய் ஒவ்வொரு ஒரு அஞ்சு நாளைக்கு எண்ணெய் ஊறணும் இப்போ பணியார கல்லிலே வந்து வீட்டுக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க கடைக்கு கேக்குறவங்களும் இருக்காங்க இப்போ ரெண்டுக்கும் இப்ப ரெண்டுக்கு தனித்தனியா பனையர்கள்லாம் வச்சிருக்கீங்களா தனித்தனியா இருக்குது இப்போ கடைக்கு என்ன பாருது இந்த கல்லு பாருங்க இருபது குழி இருபது குழி ஆமா இந்த இருபது குழி வந்து கடைங்களுக்கு கடைங்களுக்கு ஒரு இருபது குழி முப்பது குழி வரைக்கும் நாங்க செஞ்சு கொடுப்போம் இருபது முப்பது குழி வரைக்கும் முப்பது குழி வரைக்கும் செஞ்சு தருவோம் அதுக்கு மேல கல் கிடைக்காது ஆனா இதுக்கே இருபது குழியே இப்ப இங்கே அதிகமா கிடைக்கிறதுலாம் கிடைக்கிறது நான் நான் தான் அப்படி போடுறேன்

பத்து குழிங்க இருந்தா சின்னதா தான் இருக்கும் ஏழு குழி கொஞ்சம் பெருசா இருக்கும் என்கிட்ட இதெல்லாம் இருக்குங்க ஆனா என்கிட்ட வந்து வேற ஒரு பாத்திரம் வேணும் ஆனா அது எனக்கு எங்கேயும் கிடைக்கல என்கிட்ட அதே மாதிரி போட்டோ இருக்கு அந்த போட்டோ காமிச்சு எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு தருவீங்களா நீ போட்டோ அமிச்சாக்க அதே மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்துருவோம் எந்த பாத்திரமா எந்த பாத்திரமா செஞ்சு கொடுத்துருவா குக்கர் மாதிரி வேணுமா இல்ல வந்து வடச்சட்டி மாதிரி வேணுமா இந்த மாதிரிலாம் எது மாதிரி அனுப்புறாங்களோ அது மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம் கல்லுல

எனக்கு வந்து கடாய் மாதிரி வேணும் வடச்சட்டி மாதிரி வேணும் காய் வரத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து ஒரு லிட்டருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதை போடுவோம் ஏன்னா அவங்க ஆர்டர் கொடுத்தாங்களா அது மாதிரி அடிப்போம் அடிச்சு செஞ்சு கொடுத்துருவோம் ஓ இப்போ ஒருத்தர் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே அவங்களுக்காகவே தயார் பண்ணுவோம் அவங்களுக்காக ஆமா நாங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிற பொருள் கிடையாது அவங்க ஆனால் வந்து இந்த மாதிரி வேணுங்க ஒரு நாலு லிட்டரு வேணும் நாங்கள் ஒரு கிலோ சமைக்கணும் ஒரு கிலோ கறி சமைக்கணும்னா நாலு லிட்டர் வேணும் ஏன்னா ஒரு கிலோ வந்து கறி போட்டுக்கிறோம் மூணு லிட்டரு தண்ணி ஊற்றணும் ஊற்ற விட்டுற இல்ல அது வேவோம் ஒரு லிட்டரு குறைஞ்சதுன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி இருக்கும் நாலு பேர் சாப்பிடலாம் அப்புறம் மீதி இருந்தால் காலையில் பூசாது புளிக்காது எதுவும் பண்ணுறாங்க அப்போ வெந்த மாதிரியா தான் இருக்கு அந்த குழம்பு மணக்கும் பாத்திரத்தில் வைக்கிறது குக்கரில் வைக்கிறதுலாம் பூரா நுரக்கட்டிக்குது அந்த வளச்சட்டியில் புறா நுர கட்டிக்கிட்டு புளிக்குது புளிப்பு வாசம் வருது அது மாதிரிலாம் இதுல வராது களிச்சட்டிலாம் வராது இது பேர் என்னதுன்னா இது தயிர் சாடி தயிர் சாடி அப்ப தயிர் சாடின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்றாங்க இது தயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஜாடியா தயிருக்கு அந்த காலத்துல போட்டு வச்சிருக்காங்க இது மாதிரி மூடி எல்லாம் கிடையாது அந்த மாதிரி கழிச்சிட்டு சின்ன சின்னதா செஞ்சு அதுல தயிர் ஊத்தி வச்சு இது அது என்னடா தயிர் புளிக்கல ஒண்ணு இல்ல அப்ப அதையே புடிச்சுக்கிட்டாங்க நம்மளுக்கு கூட தெரியாது என்னடா அப்படின்ட்டு கூட அப்புறம் தயிர் ஊத்தி வச்சு பார்த்தா

இருந்தாலும் நான் ஆஃபீஸ் போகிறவங்க பிடிக்கிறவங்களுக்குலாம் பிடிச்சதுலாம் எடுத்து வச்சுருவாங்க சாப்பிட மாட்டாங்க ஆமாம் நல்லா இருக்காது ஆமாம் இதை எடுத்து கிட்ட வச்சிட்டோம்னா அவர் அரை லிட்டரு தொகை வச்சிட்டோம்னா கால் லிட்டர் ஊற்றி சாப்பிடுவார் கும்பு கும்பு கும்புன்னு மணக்கம் இப்போ நம்ம மூணு நாள் இதிலே வச்சு சாப்பிட்டாலுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க தான் மறுபடியும் அரை வாசி ஊற்றிக்கிட்டு வச்சுட்டாரா கூட மறுபடியும் அதை வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கு எடுத்தால் கூட ஒன்றும் அப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும் சேனா இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பொருளுக்கும் அதோட ரேட் நம்ம பார்த்துடலாமா ஆ பார்க்கலாங்கண்ணே இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம்ண்ணா ஏழு குழி வந்து ஒரு குழி நூறுரூவா ஒரு குழி நூறு ரூபாய் நூறு ரூபாய் அப்புறம் வந்து பார்சலுக்கு பார்த்து தனியாக இரநூறுவா வாங்குறோம் ஒரு கல் இப்போ ரெண்டு கிலோ வருதா இரநூறுவா கேட்பாங்க ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா கேட்குறாங்க அறுபதுருவா கேட்குறாங்க அதனால இரநூறுவா போட்டுறது ஏழு குழி கல் பனியார் வந்து எழுநூறுவா ஒரு இரநூறுவா வந்து ஜார்ஜு ஆ பார்சல் வைக்கிறது தொள்ளாயிரம் வருது இந்த கல் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரும் போது இதே மாதிரி இந்த கல் சட்டி வந்து இது பார்த்தீங்களா ரெண்டு நானூறு இருக்குது ரெண்டு நானு ரெண்டு நானு லிட்டர் கணக்கு வெச்சுக்கங்க ஒரு லிட்டர் 1 நாங்க தரோம். நாங்க சொந்தமா அடிச்சு தரோம். ரெண்டு லிட்டர் வந்து 1200 ரூபாய் 1200 அனுப்புறதுக்கு 200 ரூபாய். ஒரு 200 1400 நானூறு வந்து 700 ரூபாய் செஞ்சு சிசி பண்ணி மாதிரி அப்படியே இல்ல சைஸ் பெருசு இருக்குது.

இது வந்து குடும்பத்துக்கு கறி வறுக்கலாம் கறி அதை அதெல்லாம் காய் வேவிச்சுக்கலாம் அப்புறம் வந்து இந்த கருவாட்டு குழம்புலாம் வச்சுக்கலாம் கத்திரிக்காய் கருவாடு போட்டுக்கலாம் அப்புறம் இந்த அவரை குழம்புலாம் வைப்பாங்க கத்திரிக்காய் அவரை போட்டு இதில் வச்சா ருசியா இருக்கும் சூப்பராக இருக்கும் அந்த காலத்துல இதில் வச்சுருக்குறாங்க அவரை வந்து ஊற வச்சு வேவிச்சு அதுக்கெல்லாம் சார்ந்து ஆட்டி ஊற்றி வச்சாங்களாக்கா அவரை குழம்புலாம் சூப்பராக இருக்கும் இதோட ரேட்டுன்னா இதோட ரேட்டு அறநூறுவா தான் சார்ஜ் மூணு லிட்டர் ஆக ஆயிரத்தி எட்நூறுவா வருது அது ஒரு இரநூறுவா சார்ஜ் டெலிவரி இது ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வருங்க இவ்வளவு பெருசு வாங்கினேன் அதுலேயே ஒரு லிட்டர் இருக்குது அதுலேயே மீன் வறுத்துக்கலாம் கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம் காய் வணக்கலாம் ஒரு லிட்டர் இருக்குது ஒன்றரை லிட்டர் இருக்குது அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க பண்ணாங்களா நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னாடி கல் போட்டுருக்கிறோம்ல அதை வச்சு அளந்து செஞ்சு போடுவாங்க ஓகேன்னா எல்லாம் செய்யறீங்க அதோட ரேட்டுனா கணக்கு ரூபாய் வந்து அஞ்சு இஞ்சி ஐம்பது ரூபாய் வருது இப்ப மாமல்லபுரம் வந்து பெரிய பெரிய இடத்துக்கு போனீங்களா இது எங்ககிட்ட வாங்கி கண்ணாடியில வச்சா இது எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் ஆகுது ஆனா அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னா வாங்கிட்டும் போறாங்க ரெண்டாயிரம் பூச்ச ரூமுக்கு வேணும் என்ன பண்றது பிள்ளையாரு அப்படிங்கறது வாங்கிட்டு போறாங்க அம்பா எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூஜை ரூமில் இல்லாத பிள்ளையரே இல்லை எல்லாம் அடிக்கிற பிள்ளையார் போறா தான் போகுது டில்லிக்கு தான் போகுது அங்கே ஒரு சந்தை கூடுது அந்த அது பத்தில் இந்த பிள்ளையார் அரண்நிதி வாலியில போவாத அக்குரும்புக்கு போறான் பாத்தியா அஷ்டகுல பருவங்கள் போல் புஜங்கள் மின்ன அணிந்தனும் மகிழமதி கிரிபோல் வாங்க துஷ்டளை அதமடுக்கு உத்தரமணி மார்பில் தாங்கி ஈரே லோகம் நடுநடுங்கி வாரான் மயில் ராவண தேரேன் அவர் நம்ம கொஞ்சம் பிரச்சனை பண்ணி தான் இலங்கையை அழிஞ்சிச்சு ராவண ஆமா தருமன் ஜெய் உழைச்சி சம்பார் அந்த மாதிரி வாழ்ந்தா இன்னும் நம்ம நூறு வருஷம் நூத்தி வருஷம் இருக்கலாம் மத்த இடத்தோட நம்ம கிட்ட வந்து எப்படி ரேட்டு கம்மியா இருக்கும் எனக்கு நூறு தான் கம்மியா அது நூத்தி கூட விற்கிறாங்க இருநூறு கூட அடித்தலாங்க இப்ப வந்து நீங்க மத்த கடைங்களை கொடுக்கற ரேட்டு தான் நீங்களே குடுக்குறீங்க கடைக்கு கொடுக்கற ரேட்டு மக்களுக்கு அப்படியே குடுக்குறீங்க பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அம்மா எங்கம்மா வாங்கின இந்த கல்லு எங்கம்மா வாங்கினா அப்படின்னு கேட்கணும் பெரியவங்க இருக்கிறாங்க பாத்தியா ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அம்மா இருக்கிறாங்க பாத்தியா அந்த அம்மாளுங்களுக்கு எல்லாம் வந்து இந்த பணியாரம் தான் அவங்களுக்கு விரும்புவாங்க கஸ்டமருக்கு வந்து நம்ம கல்லு எல்லாம் செஞ்சு குடுக்குறோம் முறையா பண்ணிட்டு நாமளே கல்லுல வச்சு செக் பண்ணி தான் அனுப்புறோமா நாம இங்கே செக் பண்ணி தான் அனுப்புறோம் பனியாரம் எழுந்திரிக்குதா இல்ல புடிச்சுக்கிட்டு வருதா அங்க புடிச்சுக்கிட்டு வந்து கரண்டி போட்டு நோண்டிக்கிட்டு இருந்தா நம்மள வந்து என்னப்பா கல்லு கொடுத்தா அந்தால அப்படின்னு அவங்க எல்லாம் நினைப்பாங்க மனசுல நாம்ப வந்து கிட்டே இருந்து டெஸ்ட் பண்றேன் டெஸ்ட் பண்ணி எங்கள் ஊர்லையும் நானும் டெஸ்ட் பண்ணி தான் அனுப்புறோம் அந்த கல்லை அடுப்புல வச்சு பணியாரம் வருதா இல்லையாங்கிறான்னு பாத்துட்டு அடியில் ஏதாவது வெடிக்குதான்னு பாத்துட்டு அப்புறமேலு நல்லா கொதிக்கணும் கஞ்சி கஞ்சி கொதிக்கணும் கொதிச்ச விட்டி தான் அந்த கல்லே கொடுப்போம் சேஷிங் பண்ணாது கொடுக்குன்னா கூட நான் கல் யாருக்கும் தர மாட்டோம் தரமாட்டீங்கன்னா இப்ப வந்து நம்ம கல்லெல்லாம் எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கலாமா நீங்க எப்படி செய்ய பாக்கலாங்கன்னு நான் செய்யற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் பாருங்க நானே உட்கார்ந்து தயார் பண்றேன் அந்த கல்லு எல்லாம் கல்ல நானே அடிச்சு எடுத்து வந்து போட்டு இங்க தோசை கல்லு பனியார கல்லு கழிச்சிட்டு எல்லாமே நானே தயார் பண்றேன் ஏன்னா கல்ல வந்து நான் பாப்பேன் இது என்ன கல்லு நல்ல கல்லா இல்ல வெடிச்சு போயிருமா இல்ல ஊறி போயிருமாங்கறத நானே பாப்பேன் உங்க கல்ல அத எடுத்து கையில வச்சு பார்த்தாலே தெரிஞ்சுரும் அணிஞ்சுக்கு போவேன் நம்மளுக்கு அங்க அடிக்கிற இடத்துலயே நாங்க அந்த மாதிரி கல்லுதான் எடுத்தாருவோம்

இது வந்து ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டர் இப்படி ஆகும் பெரிய கல் ஆக்கிறதுலாம் ரெண்டு லிட்டரு நாலு லிட்டர் போடுவோம் இப்போ நீங்கள் அடிக்கிறது வந்து மறக்கட்டையா இது இது வந்து கொட்டாப்பிலி ஆ அப்புறம் கையில் செதுக்குவோம் ஆ கையிலே பிடிச்சி செதுக்கிட்டு வரணும் இப்படி அதான் அந்த ஷேப்பு தான் ஷேப்பு நைஸ் வரும் அப்புறம் அரம்பு விட்டு ஆய் கிளீன் பண்ணி கொடுப்போம் இது விளக்கும் தயார் பண்ணுறோம் விளக்கும் சரிங்க கல்லுலேயே கல்லுலேயே விளக்கம் இது வந்து எண்ணெய் ஊத்தினாலும் உரியாது எண்ணெய் அப்படியே எண்ணெய் அப்படியே இருக்குது எண்ணெய் ஊத்தணும்னா அப்படியே தான் இருக்கும் மண் வளக்குன்னா பாதி எண்ணெய் அதே ஊரு அதே குடிச்சுக்கிட்டு கேள வேற எண்ணெய் வடியும் இது கேள வடியாது ஒன்னும் ஆவாது அப்படியே வச்சுட்டோம்னா மேல அப்படியே இருக்கும் பூஜைக்குலாம் எல்லாம் பூஜைக்கு எல்லாம் இந்த மாதிரி வேலைக்கு தான் வைப்பாங்க அதுவும் கேட்டா செஞ்சு தருவீங்க செஞ்சு கொடுத்துருவோம் பரவாயில்லையே கால் லிட்டர் எண்ணெய் புடிக்கிற மாதிரியே இரநூறு மில்லி பிடிக்கிற மாதிரியே அவங்களுக்கு வெடி வெடி எரியணுமா அதுல பொழுதுணி எரியணுமா அந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவோம் இதெல்லாம் நீங்களே தான் செய்யறீங்க அதெல்லாம் கல்லுதான் இந்த கல் அதெல்லாம் பாதி செஞ்சு வச்சு ஆமா செஞ்சு வச்சு கல்லை எடுத்துட்டு வந்து நாங்க தயார் பண்ற வேண்டிதான் ஒரு கல் இப்ப வந்து செய்யறதுக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஆயிரும் ஒரு கல் சிட்டி ஒரு லிட்டர் செய்யற மாதிரி இருந்தா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும் ரெண்டு மணி நேரம் மூணு நேரம் கூட ஆகி போயிரும் ஒரு ரெண்டு மணி நேரம் போடுங்க ரெண்டு மணி நேரத்தை செஞ்சிடலாம் செஞ்சே முடிச்சிடலாம் ஆமா அது போய் கல் எடுத்தாரணும் அதுக்கு தனியாக ரேட் வருது சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆமா நம்ம கடை வந்து எங்கன்னா இருக்கு நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் ஆமா கண்ணு இப்போ வெண்ணந்தூர்னு ஒரு ஊர் பக்கமா இருக்குது வெண்ணந்தூர் வெண்ணந்தூர் ஆ வெண்ணந்தூர்லேருந்து பக்கத்தில் வந்தால் நாச்சிப்பட்டி நாச்சிப்பட்டி ஆட்டி அம்பட்டிலேருந்து வெண்ணந்தூர் பார் வழியில் இருக்குது ரோட்டு மேலே கடை இருக்குது பஸ் ஸ்டாப் முன்னாடியே நம்ம கடை கடை இருக்குது ரோட்டு மேலே ஃபோன் பண்ணால் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடும் முன்னாலே நிற்பேன் ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை வேணும்னா நீங்கள் இங்கே வரலாம் இப்போ வந்து பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம் நேர்ல வந்து வாங்கிக்கலாம் இப்போ வந்து இல்லை வெளியூர்ல இருக்கேன் இல்லை நான் வந்து வேற ஸ்டேட்டில் கூட இருக்கேன் இல்லை நார்த் இந்தியா அந்த மாதிரி இருக்கேன் என்னால் வர முடியாது பெங்களூர் கர்நாடகா அந்த மாதிரி இடத்துல இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து இப்போ டேரெக்டாக ஃபோனில் ஆர்டர் கொடுத்தாலே நம்ம அனுப்பிச்சோம் போன்ல ஆர்டர் கொடுத்தாங்களா நாங்கள் வந்து போட்டாவில் போட்டு விட்டு நாங்கள் சிசிங் பண்ணி நாங்கள் வந்து பார்சல் வச்சு விட்டுருவோம் உடையாத அளவுக்கு போய் சேர்ந்துடும் இப்போ பம்பாய் வரைக்கும் போகுது டெல்லி வரைக்குமே போகுது எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம் சிங்கப்பூர் மலேசியா வரைக்கும் கூட அனுப்புகிறேன்

அவங்க இதான் ஒரு நாலு பொருள் அஞ்சு பொருள் கேக்குறாங்களா ஒரு ரெண்டு நாள்ல ரெடி பண்ணிடுவோம் ரெடி பண்ணி சிசி பண்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும் தான் செய்யணும் கல்லு அந்த மாதிரி கல்லு கடைசா இருக்கணும் ஆனா இந்த கல்லு வந்து நார்மலா எடுத்து பாக்கும்போது இதல சை முடியுமானே ஒரு அதிசயம் அது அதிசயமா இருக்கும் செஞ்சவாடி பார்த்தா நல்லா இருக்கும் அந்த கல்ல இந்த கல்லுங்கிறது என்னது இந்த கல்லுல அது செஞ்சேன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஆயிருந்த கல்லு அதான் அது எப்படி இதுல அந்த ஷேப் இல்ல எப்படி அது ஷேப் ஷேப் வருது பாருங்க அப்படியா அப்படியே செதுக்கு செதுக்கா வருது எல்லாம் செதுக்கு செதுக்கு அப்படியே வரும் சூப்பர் சூப்பர் இதுதான் இந்த மாதிரி பெரிய கற்களை தயார் பண்ணுது இந்த மாதிரி கல்லு இருக்கும் நல்ல கல்லா எந்த கல்லு நான் போட முடியாது

ஆர்டர் கொடுக்கணும்னா அதுக்கு வந்து எப்படினா நம்மள कांटेक्ट பண்றது कांटेक्ट வந்து நாங்க இருக்குறது நாச்சிப்பட்டி ஆர்டிஎம்டி பக்கத்துல நாச்சிப்பட்டின்னு கேட்டா சொல்லுவாங்க எனந்தூர் பர்வலி யாம் போன் நம்பர் போட்டுகாங்க யாம் பேர் ராமலிங்கம் மாவு கல்லு பனியார் கல்லு தயார் பண்றாங்கன்னு கேட்டாதே சொல்லுவாங்க ஆர்டிஎம்டில வந்து கேட்டா கூட யா நம்பர் போட்டுகாங்க சொல்லுங்க 95 14 11 53 47 ராமலிங்கம்னு வரும்

நிறைய பொருள் வாங்கி நான் தனியாக ஒரு கடை வச்சுக்கிறேன் எங்க ஏரியால இல்ல அப்படின்னு கேட்டா நீங்க அவங்களுக்கும் நீங்க எல்லாம் தருவோம் தந்துடுவோம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறாங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு ரேட்டுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம் ரேட்டு அவங்களுக்கு வந்து கடைக்கு வாங்கி விற்கிறோம் பனியார்கள் கழிச்சிட்டு தயிர் சாட்டி எல்லாம் நாங்க செய்யறோம்ல அதனால நாங்கள் வந்து குறைச்சி கொடுப்போம் தரீங்க வீட்டுக்கு நேராக வரணும்

வெளியூர் காரங்களுக்கு அனுப்புறீங்க ஓகே ஓகே சூப்பர்ண்ணா ரொம்ப நல்லா பேசுனீங்கன்னா நன்றி நன்றி நான்